Hi friends, welcome to Fun Family. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு பீட்ரூட் பொரியல் தாங்க எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அது சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாங்க. அப்படியே ஒரு சொந்த கதை பார்த்துடலாமா? எங்கள் அம்மா சின்ன வயசில் பீட்ரூட் பொரியல்லாம் அதிகமாக செஞ்சு தருவாங்க. அப்போல்லாம் இதெல்லாம் ஒரு பொரியல் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேணான்னு சொல்லியிருக்கேன். ஆனால் என் பொண்ணு என் கண்ணு முன்னாடி வந்து கண்டதெல்லாம் சாப்பிடும்போது வெஜிடபிள்ஸை ஒதுக்கும்போது தாங்க அதோட கஷ்டமே எனக்கு தெரியுது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம குழந்தைங்களுக்கு வெஜிடபிள்ஸ் அதிகமாகவே சேர்த்துக்கலாங்க. வாங்க இப்போ மறுபடியும் வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் தாளித்து முடிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்க பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வரமிளகாவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் பச்சை மிளகா யூஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா அதுவும் ரெட் கலர், பீட்ரூட் ரெட் கலர்ன்றனால கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிரும். ஸோ அப்படி சேர்த்துக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வதங்கி வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். பீட்ரூட் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் பெரிய பெரிய பீஸை சாப்பிடும்போது கூட உங்களுக்கு ஒரு வேளை பிடிக்காமல் போகலாம். ஸோ இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லாவே வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ வந்து நான் வந்து துருவி வச்சுருக்கேன். இந்த மாதிரி துருவி சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே பச்சை வாசனை இருக்காது. சீக்கிரம் எல்லாமே நல்லா வெந்து வந்துடுறதுனால பச்சை வாசனை எல்லாமே போயிருங்க. இப்போ இதுவும் நல்லா ஓரளவுக்கு மசிஞ்சு வர வரைக்கும் நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் எடுத்திருக்க காய் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன காய் தாங்க. ஒரு நாலஞ்சு காய் எடுத்திருப்பேன். நீங்கள் பெரிய காய் அப்படின்னா ஒரு ரெண்டு பீட்ரூட் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் பீட்ரூட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த வெஜிடபிள்ஸ் அது கூட சேர்த்தாலும் ரெட் கலராக மாற்றி விட்டுரும். பார்க்கவே நல்லா இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா பீட்ரூட்டும் வதங்கி வந்துருச்சுங்க. இன்னும் வதங்குறதுக்காக நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாவே வதங்கி வந்துடும். நான் வந்து உப்பு வந்து கம்மியாக தாங்க பீட்ரூட்டுக்கு சேர்த்துக்குவேன். ஏன்னா இனிப்பில் ரொம்ப உப்பு சேர்த்தாலும் ரொம்பவே டேஸ்ட்டை வந்து மட்டமாக்கி விட்டுரும். ஸோ கம்மியாக நீங்கள் உப்பு சேர்த்துட்டாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடிக்கு நல்லாவே சுருங்கி வதங்கி வந்துருச்சுங்க. இது கூடவே நம்ம வந்து துருவி வச்சுருக்க தேங்காய் பூ சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வந்து அரைச்சியும் எடுத்துக்கலாம், துருவியும் எடுத்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகுற வரைக்கும் நம்ம வதங்கி எடுத்துக்கலாம். தேங்காய் பூ சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குவான்டிட்டியும் அதிகமாகும். மற்ற நேரம் வந்து உங்களுக்கு ஒரு டேஸ்ட் வைஸும் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும்.
அவ்வளோதாங்க. இன்னும் ஒரு டூ மினிட்ஸில் நமக்கு சூப்பரான ஒரு பொரியல் ரெடி ஆயிரும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிக்காதவங்களும் கண்டிப்பாக வச்சு சாப்பிடுவாங்க. வாரத்தில் ஒரு ஒன் டைம் டூ டைமாவது கண்டிப்பாக நீங்கள் பீட்ரூட் சேர்த்துக்க மறக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.